அரசியலால் தான் தமிழ் என்கிற உணர்வும் தமிழ் தேசியம் என்கிற அரசியலும் இங்கே மலராமல் போய்விட்டது, தேக்கமடைந்து விட்டது என்று குற்றம் சாட்டுகிறார்கள். யாராவது இந்த திராவிடத்தை எதிர்த்து பேசுகிறவர்கள் பண்டிதர் ஏன் திராவிடம் என்கிற சொல்லை கையாண்டார் என்று இதுவரையில் பேசியதுண்டா? ஆரிய கருத்துகளுக்கு எதிராகத்தான் திராவிடம் என்கிற சொல்லை கையாளுகிறார். நீ ஆரியன், நான் திராவிடன். கன்னடா தனியாக போய்விட்டது கர்நாடகா என்று, தெலுங்கு தனியாக போய்விட்டது ஆந்திரா என்று, மலையாளம் தனியாக போய்விட்டது கேரளா என்று, எனவே நாம் இனிமேல் தமிழ்நாடு தமிழ்நாடு என்று தானே சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அந்த பார்ப்பன வர்ணம், சத்திரிய வர்ணம், வைசிய வர்ணம், சூத்திர வர்ணம் என்கிற நான்குமே திராவிடர்களுக்குரியதல்ல, ஆரியர்களுக்குரியது. பிராமணர் அல்லாதவர்கள் ஒரு கூட்டம் போடுறாங்க, நாங்கள் எல்லா சாதியும் 10% ஆதரிக்கிறோம். நாம யாரும் ஏழைகளுக்கு எதிரானவர்கள் இல்லை, முன்னேறிய சாதிகளுக்கு இடஒதுக்கீடு. இது சதி திட்டம். இது இதையும் புரிந்து கொள்ளாமல் சிலர் வழக்கம் போல சனாதன சக்திகளுக்கு ஆதரவாக கைக்கூலிகளாக மாறுகிறார்கள் என்பதுதான் அதிர்ச்சியாக இருக்கிறது. அதுதான் திசை வழி, நல்ல திசை வழி. அவ்வளவு அருமையான புத்தகங்கள். திராவிடம் என்கிற தனி ரேக் ஒரு அடுக்கை உருவாக்கி வைத்திருக்கிறார். அதில் பெரியாரிய கருத்துக்கள். திராவிடம் என்றால் பலரும் பெரியாரைத்தான் நினைக்கிறோம், அது தவறல்ல. பெரியாருக்கு பிறகுதான் அது எழுச்சி கொண்டது. திராவிடம் என்கிற சொல்லை பெரியார் தான் பயன்படுத்தி விட்டார் என்றும் பலரும் நினைக்கிறார்கள். அந்த திராவிட அரசியலால் தான் தமிழ் என்கிற உணர்வும் தமிழ் தேசியம் என்கிற அரசியலும் இங்கே மலராமல் போய்விட்டது, தேக்கமடைந்து விட்டது என்று குற்றம் சாட்டுகிறார்கள். அவர்களுக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். பெரியாருக்கு முன்னால் பல பத்தாண்டுகளுக்கு முன்னால் இந்த மண்ணில் திராவிடம் என்கிற சொல்லை கையாண்டவர் பண்டிதர் அயோத்திதாசர், தாத்தா ரெட்டமலை சீனிவாசன். இந்த ரெண்டு பேரும் தான் பெரியார் பிறப்பதற்கு பல பத்தாண்டுகளுக்கு முன்பு, 50-60 ஆண்டுகளுக்கு முன்பு திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை உருவாக்கியவர் பண்டிதர் அயோத்திதாசர். ஆதி திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை உருவாக்கியவர் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன். அவர்கள் எழுதிய நூல்கள் எங்கும் கிடைக்காது, யாரும் போட மாட்டார்கள், யாரும் பரப்ப மாட்டார்கள். திருமுருகன் காந்திக்கு ஜனநாயக பண்பு இருப்பதால், அவரிடத்தில் ஒரு சமத்துவ பார்வை இருப்பதனால், சமூக நீதி பார்வை இருப்பதனால் பண்டிதரின் நூல்கள் அவருடைய அந்த திசை என்பதன் பின்னணியிலேயே பண்டிதரின் படத்தை போட்டிருக்கிறார். யாராவது இந்த திராவிடத்தை எதிர்த்து பேசுகிறவர்கள் பண்டிதர் ஏன் திராவிடம் என்கிற சொல்லை கையாண்டார் என்று இதுவரையில் பேசியதுண்டா? பண்டிதரை எதிர்த்து பேசுவதற்கு யாருக்காவது இங்கே திராணி இருக்கிறதா? பண்டிதரை விமர்சிப்பதற்கு இந்த மண்ணில் திராவிடத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் யாராவது ஒருவர் மேடை வந்து பேசட்டும். பண்டிதர் திராவிடம் என்கிற சொல்லை கையாண்டதற்கு வெறும் நிலப்பரப்பு காரணம் அல்ல, தென்னிந்தியா என்கிற காரணம் அல்ல, ஆரிய கருத்துகளுக்கு எதிராகத்தான் திராவிடம் என்கிற சொல்லை கையாளுகிறார். நீ ஆரியன், நான் திராவிடன், உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, உன் கருத்தியலுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, உன் கலாச்சாரத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, தொடர்பு இல்லை, உன் பண்பாடு வேறு, என் பண்பாடு வேறு, உன் வாழ்க்கை முறை வேறு, என் வாழ்க்கை முறை வேறு.
ஆகவே ஆரிய எதிர்ப்பு என்பதிலிருந்து உருவானதுதான் திராவிடம் என்கிற சொல். அதை புரிந்து கொள்ளாமல் ஏதோ தென்னிந்தியாவை குறிக்கிற சொல்லாக மட்டும்தான் அது பயன்படுத்தப்பட்டது. தென்னிந்தியாவிலே கன்னடா தனியாக போய்விட்டது கர்நாடகா என்று, தெலுங்கு தனியாக போய்விட்டது ஆந்திரா என்று, மலையாளம் தனியாக போய்விட்டது கேரளா என்று. எனவே நாம் இனிமேல் தமிழ்நாடு தமிழ்நாடு என்று தானே சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். Logic correct. ஆனால் இது வெறும் நிலப்பரப்பின் அடிப்படையில் மட்டுமே உருவான சொல் அல்ல. ஆரிய கருத்தியலுக்கு எதிராக உருவான சொல் தான் திராவிட கருத்தியல். திராவிடம் என்கிற அந்த சொல் ஆரிய மரபினத்திற்கு நேர் எதிரான ஒரு மரபினம். இந்திய மண்ணில் பூர்வீக மரபினமாக குடியாக வாழ்ந்தவர்கள் ஆரியர் அல்லாதவர்கள், பார்ப்பனர் அல்லாதவர்கள், இன்னும் சொல்ல போனால் வைசியரும் சத்திரியரும் அல்லாதவர்கள். உண்மையாக சொல்ல போனால் அவருடைய வர்ணத்தை பிராமண வர்ணத்துக்குள் தான் இந்த நான்கும் உருவாக்கப்பட்டது என்பது புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்து. அந்த பார்ப்பன வர்ணம், சத்திரிய வர்ணம், வைசிய வர்ணம், சூத்திர வர்ணம் என்கிற நான்குமே திராவிடர்களுக்குரியதல்ல, ஆரியர்களுக்குரியது. அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்கிறார். ஆரியர்களிலே ஒரு பிரிவினர் வேதம் ஓதுகிறவர் பிராமணர், ஆரியர்களிலேயே ஆட்சி நிர்வாகத்தில் ஈடுபடுகிறவர்கள் சத்திரியர்கள், ஆரியர்களிலேயே வணிகம் செய்யக்கூடியவர்கள் வைசியர், ஆரியர்களிலேயே இந்த மூவருக்கும் தொண்டு செய்யக்கூடிய அடிநிலை மக்கள் சூத்திரர். அது இனக்கலப்பெல்லாம் ஏற்பட்ட பிறகு எல்லோரையும் இந்து என்று ஆதிசங்கரர் அரவணைத்த பிறகு திராவிடர்களிலும் ஒரு பிரிவினர் அந்த கருத்தியலை ஏற்றுக்கொண்டு பின்னால் ஓடுகிற நிலை. இப்ப பாருங்க, 10% ஒருவர் கூட்டம் கூட்டுகிறார், நாங்க எல்லாரும் ஆதரிக்கிறோம். அவங்க யாருமே பிராமணர்கள் கிடையாது. பிராமணர் அல்லாதவர்கள் ஒரு கூட்டம் போடுறாங்க, நாங்க எல்லா சாதியும் 10% ஆதரிக்கிறோம். நாம யாரும் ஏழைகளுக்கு எதிரானவர்கள் இல்லை. எந்த சமூகத்திலும் ஏழைகளை ஊக்கப்படுத்தக்கூடியவர்கள் தான், அவர்களுக்கு எந்த திட்டம் வந்தாலும் ஆதரிக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் உன் நோக்கம் என்பது ஏழைகளுக்கு உதவி செய்வது அல்ல. உன் நோக்கம் சமூக நீதி கோட்பாட்டை சிதைப்பதுதான். ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுத்தவுடனே நீ கொந்தளித்து எழுந்தாய். அத்வானி தலைமையில் ரத யாத்திரை நடத்தினாய், ரத்த யாத்திரை நடத்தினாய். அதன் விளைவாக பாபர் மசூதியை இடித்து தரமட்டமாக்கினாய். அதன் விளைவாக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து உட்கார்ந்தாய். உன்னுடைய பல்வேறு செயல் திட்டங்களுள் இன்னொன்று முன்னேறிய சாதிகளுக்கு இடஒதுக்கீடு. அதுதான் ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ். எஸ்சிக்கு இருக்கு, எஸ்டிக்கு இருக்கு, ஓபிசிக்கு இருக்கு. ஏன் எஃப்சிக்கு இருக்கக்கூடாது? எஃப்சிக்கு இடஒதுக்கீடு சாதி அடிப்படையில் கொடுக்கணும். அதை சொன்னால் அது ஏற்காது சமூகம் என்பதனால் ஒரு உத்தியாக எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்று அவர்கள் அந்த சொல்லை கையாளுகிறார்கள். இது சதித்திட்டம். இது இதையும் புரிந்து கொள்ளாமல் சிலர் வழக்கம் போல சனாதன சக்திகளுக்கு ஆதரவாக கைக்கூலிகளாக மாறுகிறார்கள் என்பதுதான் அதிர்ச்சியாக இருக்கிறது. எனவே இதை எதிர்கொள்வதற்கு படிப்பதை தவிர இளைய தலைமுறையினர் ஆழ்ந்து படிக்க வேண்டும். திராவிட கருத்தியலை படிக்க வேண்டும், சமூக நீதி கருத்தியலை படிக்க வேண்டும், மார்க்சியத்தை படிக்க வேண்டும். என்ன மார்க்சியம்னா அது கம்யூனிஸ்டுகளுக்கு மட்டுமல்ல, மார்க்சியம் எல்லோருக்குமானதுதான், உழைக்கிற மக்களுக்கு பாடுபடக்கூடிய அனைவருக்குமானதுதான். அது சிபிஐ மட்டும் பேசுகிற அரசியல் என்று எண்ணக்கூடாது.
சமூக நீதி அரசியல் என்பது திராவிட இயக்கங்கள் மட்டும் பேசுகிற அரசியல் என்று எண்ணக்கூடாது. அம்பேத்கரியம் என்பது தலித் இயக்கங்களுக்கான அரசியல் என்று எண்ணக்கூடாது. இவை அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் ஒரே திசை வழியில் பயணிக்கக்கூடிய கருத்தியல்தான். எனவே இதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஒருவன் கட்சியிலே ஒரு நகர செயலாளர் ஆக வேண்டுமானால் இந்த மூவரை பற்றியும் கட்டாயம் அவன் அறிந்திருக்க வேண்டும். இந்த மூன்று தலைவர்களின் வரலாற்றை படிக்க வேண்டும். ஒருவன் மாவட்ட செயலாளராக இருக்கிறான் என்றால் குறைந்தபட்சம் சமூக நீதியை பற்றி ஒரு 4 பக்கம் கட்டுரை எழுதக்கூடிய அளவுக்கு அவனுக்கு விளக்கம் இருக்க வேண்டும், அறிவு தெளிவு இருக்க வேண்டும், கொள்கை புரிதல் இருக்க வேண்டும். ஏதோ வந்து ஒரு பேனர் வைக்கிறதுக்காக கட்சியில பொறுப்பு வரக்கூடாது. அரசியல் நாம் வந்து ஏன்னா மிகவும் ஆபத்தான காலத்தை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். கொள்கை புரிதல் இல்லை என்றால் நம்மால் எதிர்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட கொள்கை புரிதலுக்கு தேவைப்படுகிற ஒரு களமாகத்தான் அருமை தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள் புத்தக பதிப்பகம் ஒன்றும் வைத்திருக்கிறார். நிமிர் என்ற பெயரில் புத்தக நிலையம் எங்கும் போய் அலையக்கூடாது. உனக்கு கம்யூனிச தத்துவம் வேண்டுமா, திசைக்கு வாருங்கள். அம்பேத்கரியம் தொடர்பான நூல்கள் தேவையா? ஏராளமான நூல்கள் அம்பேத்கரியம் தொடர்பாக இந்த நூற்றாண்டில் உலகம் தழுவிய அளவில் பல சிந்தனையாளர்கள் பல்வேறு கோணங்களில் நூல்களை எழுதியிருக்கிறார்கள். ஏராளமான நூல்கள், நாம் எல்லாம் இன்னும் பார்க்காத பல நூல்கள் இருக்கின்றன. அம்பேத்கர் ஒரு எஸ்சி லீடர் மட்டும்தான் இந்தியாவில் இருக்கிறது தெரிஞ்சிருக்கிறான். அதுக்கு மேல எதுவுமே தெரியாது. அவர் ஷெட்யூல் காஸ்ட்ல பிறந்தவர், அவ்வளவுதான், வேற ஒன்றும் அவனுக்கு தெரியாது. ஆனால் அம்பேத்கரை உலகமே தூக்கி கொண்டாடுகிறது. அறிவார்ந்த சான்றோர் அனைவரும் கொண்டாடுகிறார்கள். உலகம் முழுவதும் அவருடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. ஐநா பேரவையில் அவருடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. ஏனென்றால் அவருடைய ஞானத்தின் வலிமையை உணர்ந்த காரணத்தினால் அவரால் எப்படி உலகம் முழுவதும் ஒரு புரட்சிகரமான தீப்பொறி பறந்திருக்கிறது, உருவாகி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட காரணத்தினால் அனைவரும் போற்றுகிறார்கள். எனவே நீ கம்யூனிச இயக்கத்தில் இருந்தாலும் அம்பேத்கரையும் பெரியாரையும் படிக்க வேண்டும். நீ பெரியார் இயக்கத்தில் இருந்தாலும் அம்பேத்கரையும் மார்க்சையும் படிக்க வேண்டும். நீ அம்பேத்கர் இயக்கத்தில் இருந்தாலும் பெரியாரையும் மார்க்சையும் படிக்க வேண்டும். இத்தகைய புரிதல் உருவாவதற்கு ஒரு களம் தேவை. அந்த களம்தான் திசை என்கிற புத்தக நிலையம் என்று சொல்லி இதை நல்ல முறையிலே இளம் தலைமுறையினர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு தோழர் திருமுருகன் அவர்களின் முயற்சியை பாராட்டி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.